தெற்கு தில்லியின் கல்காஜி விரிவாக்கத்தில் உள்ள பூமிஹீன் பகுதியில் வசிக்கும் மதராசி குடியிருப்பாளர்களும் 3 நாட்களுக்குள் தாமாக முன்வந்து காலி செய்ய வேண்டும் என தில்லி மேம்பாட்டு ஆணையம் எச்சரித்துள்ள நிலையில் அது குறித்து தில்லி முதலமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மடல் எழுதியுள்ளார். தெற்கு தில்லியின் கல்காஜி விரிவாக்கத்தில் உள்ள பூமிஹீன் பகுதியில் வசிக்கும் மதராசி குடியிருப்பாளர்களும் 3 நாட்களுக்குள் தாமாக முன்வந்து காலி செய்ய வேண்டும் என தில்லி மேம்பாட்டு ஆணையம் அறிவித்திருந்தது. கடந்த ஜூன் 8, 9 மற்றும் 10 ஆகிய 3 நாட்களுக்குள் குடியிருப்பாளர்கள் காலி செய்ய வேண்டும் எனவும், தவறினால் குடியிருப்பில் உள்ள பொருட்களுக்கு அரசு பொறுப்பேற்காது எனவும், திட்டமிட்டபடி இடிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிப்பில் கூறப்பட்டிருந்தது. தில்லி மேம்பாட்டு ஆணையத்தின் இந்த அறிவிப்பை அடுத்து குடியிருப்பு வாசிகள் அரசுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தில்லி மதராசி குடியிருப்பு இடிக்கப்படுவதால் அல்லலுறும் குடும்பங்களுக்கு தேவையான குடியிருப்பு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என அம்மாநில முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மடல் எழுதியுள்ளார். அதில் 189 குடும்பங்களுக்கு நரேலாவில் வீடுகள் ஒதுக்கப்பட்டாலும் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என்பதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.